மதுபோதையில் உறங்கிய கணவன் மனைவி, கண் விழித்த கணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நடந்தது என்ன பார்க்கலாம். சென்னை திருவொற்றியூர் மேட்டுத்தெரு பகுதியில் வசித்து வருபவர் கோபால். இவரது மனைவி ஜோதிகா. இவர்களுக்கு 8 வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. இதனிடையேதான் ஆட்டோ ஓட்டுநரான கோபாலுக்கு குடிப்பழக்கம் இருந்துள்ளது. இந்நிலையில் காலப்போக்கில் அதே குடிப்பழக்கம் அவரது மனைவியான ஜோதிகாவுக்கும் வந்துள்ளது. இருவரும் அவ்வப்போது ஒன்றாக இணைந்து வீட்டில் மது அருந்தி வந்துள்ளனர். இந்நிலையில் சம்பவத்தன்று மது அருந்துவதற்கு முன்னரும் பின்னரும் கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது மதுபோதையில் கோபால் உறங்கிவிடவே சில மணி நேரம் கழித்து கண் விழித்து பார்த்துள்ளார். அப்போது வீட்டிலிருந்த ஒரு ஜன்னலில் துப்பட்டாவால் தூக்கிட்டு தரையில் அமர்ந்தபடி அவரது மனைவி ஜோதிகா தொங்கிக் கொண்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார் கோபால். பின்னர் ஜோதிகாவை தட்டியும் எழுப்பியும் பார்த்த நிலையில் அவரது உடலில் எந்த அசைவும் இல்லாததை தெரிந்து கொண்ட கோபால் நேராக திருவொற்றியூர் காவல் நிலையம் சென்று நடந்ததை கூறி அழுது புலம்பியுள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவொற்றியூர் போலீசார் ஜோதிகாவின் உடலை கைப்பற்றி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் சந்தேகத்திற்குரிய மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் கோபால் சொல்வது உண்மைதானா அல்லது கோபால் கொலை செய்துவிட்டு நாடகமாடுகிறாரா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.